நீ எங்களை ஆள நினைக்கிறாயா?
என்ன மாதிரியான கனவு இது?
அந்த கனவு காண்பவர் வருகிறார்.
என்னுடன் படுக்கை அறைக்கு வா.
என்னை நினைத்து எனக்கு இரக்கம் காட்டு.
ஒரு நாள் இரவு அரசர் ஒரு கனவு கண்டார். அந்த கனவில் அவர் நைல் நதிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். அப்போது ஆற்றிலிருந்து அழகான மற்றும் கொழுத்த 7 பசுக்கள் எழுந்து வந்தன. அவை கரையிலிருந்த கோரை புற்களை மேய்ந்து கொண்டிருந்தன. அவைகளுக்குப் பிறகு நைல் நதியிலிருந்து நலிந்து மற்றும் மெலிந்த வேறு 7 பசுக்கள் வெளியே வந்து நதிக்கரையில் மற்ற பசுக்களோடு நின்றன. மேலும் அந்த நலிந்த மற்றும் மெலிந்த 7 பசுக்கள் அழகான கொழுத்த 7 பசுக்களை விழுங்கிவிட்டன. அப்பொழுது அரசர் விழித்து எழுந்தார். அவர் மீண்டும் தூங்கி இரண்டாவது கனவு கண்டார். செழுமையான மற்றும் நன்கு விளைந்த 7 கதிர்கள் ஒரே தண்டிலிருந்து வளர்ந்திருந்தன. அவைகளுக்குப் பிறகு கிழக்கு காற்றினால் மெலிந்து கருகிப் போன மற்ற 7 கதிர்கள் முளைத்தன. இந்த 7 மெலிந்து கருகிய கதிர்கள் 7 செழுமையான முற்றிய கதிர்களையும் விழுங்கிவிட்டன. அப்பொழுது அரசர் விழித்து எழுந்தார். அது ஒரு கனவாக இருந்தது. காலையில் எழுந்த அரசர் மனம் கலங்கி எகிப்தின் அனைத்து மந்திரவாதிகளையும் ஞானிகளையும் வரவழைத்து தன் கனவுகளை அவர்களிடம் சொன்னார். ஆனால் அவருக்கு அந்த கனவுகளைப் பற்றி யாராலும் விளக்கம் சொல்ல முடியவில்லை. அப்பொழுது மதுபரிமாறுவோரின் தலைவன் அரசரிடம்,
நான் செய்த தவறு இன்று எனக்கு ஞாபகம் வந்துவிட்டது. அரசராகிய நீங்கள் ஒருமுறை உங்கள் பணியாளர்கள் மீது கோபம் கொண்டு என்னையும் அப்பம் தயாரிப்போரின் தலைவனையும் காவலர் தலைவனுடைய வீட்டில் உள்ள சிறையில் அடைத்தீர். நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரே இரவில் ஒரு கனவு கண்டோம். ஒவ்வொரு கனவுக்கும் வெவ்வேறு அர்த்தம் இருந்தது. அன்று காவலர் தலைவனின் பணியாளனான எபிரேய இளைஞன் ஒருவன் எங்களுடன் இருந்தான். நாங்கள் அவனிடம் எங்கள் கனவுகளைச் சொன்னோம். அவன் எங்களுக்கு கனவுகளின் அர்த்தத்தை விளக்கினான்.
ஒவ்வொருவருக்கும் அவரவர் கனவை பற்றிய விளக்கத்தைச் சொன்னான். அவன் எங்களுக்கு விளக்கியதைப் போலவே எல்லாம் நடந்தன. நான் மீண்டும் என் நிலைக்கு உயர்த்தப்பட்டேன். இன்னொருவனோ கழுமரத்தில் தொங்கவிடப்பட்டான்.
எனவே அரசர் யோசேப்பை வரவழைத்தார். மேலும் அவர் விரைவில் பாதாளச் சிறையிலிருந்து கொண்டு வரப்பட்டார். அவர் முடி திருத்திக் கொண்டு புதிய ஆடைகளை அணிந்து கொண்டு அரசருக்கு முன்பாக வந்தார். அரசர் யோசேப்பை நோக்கி,
நான் ஒரு கனவு கண்டேன். அதை யாராலும் விளக்கிக் கூற முடியவில்லை. ஆனால் நீ ஒரு கனவை கேட்டதும் அதற்கு சரியான விளக்கத்தை கூறுகிறாய் என்று உன்னைப் பற்றி நான் கேள்விப்பட்டேன்.
என்றார்.
என்னால் அதை செய்ய முடியாது. ஆனால் அரசர் விரும்பும் விளக்கத்தை கடவுள் கொடுப்பார்
என்று யோசேப்பு அரசனுக்கு பதிலளித்தார். அப்போது அரசர் யோசேப்பிடம் தன் கனவுகளை கூற, யோசேப்பு அரசருக்கு கனவுகளுக்கான விளக்கத்தை எடுத்துக் கூறினார்.
அரசரின் இரண்டு கனவுகளும் ஒன்றையே குறிக்கின்றன. அரசர் என்ன செய்ய வேண்டும் என்பதை கடவுள் அவருக்கு முன்கூட்டியே வெளிப்படுத்தியுள்ளார். 7 கொழுத்த பசுக்கள் 7 வளமான ஆண்டுகளை குறிக்கின்றது. 7 செழுமையான தானிய கதிர்களும் 7 வளமான ஆண்டுகளை குறிக்கின்றது. அது ஒரே மாதிரியான கனவு.
அதற்கு பின் வந்த ஒல்லியான அசிங்கமான 7 பசுக்களும் 7 வருடங்கள். அதுபோலவே கிழக்கு காற்றினால் கருகிய வீணான 7 தானிய கதிர்களும் பஞ்சம் ஏற்பட போகும் 7 வருடங்களை குறிக்கின்றன. நான் அரசரிடம் சொன்னது போலவே நடக்கப் போகிறது. அரசர் என்ன செய்யப் போகிறார் என்பதை கடவுள் வெளிப்படுத்தியுள்ளார். எகிப்து தேசம் முழுவதும் மிகுதியாக விளைச்சல் தரும் 7 வருடங்கள் வரப்போகிறது. அவற்றைத் தொடர்ந்து 7 வருடங்கள் பஞ்சம் வரும். அப்பொழுது எகிப்தில் மிகுதியாக இருந்த அனைத்தும் மறக்கப்படும். பஞ்சம் தேசத்தை பாழ்படுத்தும். தேசத்தில் மிகுதியாக இருந்தது நினைவுக்கு வராது. ஏனென்றால் அதை தொடர்ந்து வரும் பஞ்சம் மிகவும் கடுமையானதாக இருக்கும். அரசருக்கு 2 விதமான கனவு கொடுக்கப்பட்டதற்கு காரணம், நடக்கப் போகும் நிகழ்வு அனைத்தும் கடவுளால் உறுதியாக முடிவு செய்யப்பட்டுள்ளது என்பதால்தான். கடவுள் அதை விரைவில் செய்வார்.
இப்போது அரசர் பகுத்தறிவும் ஞானமும் உள்ள ஒருவரை தேடிக் கண்டுபிடித்து அவரை எகிப்து தேசம் முழுவதற்கும் பொறுப்பாளராக நியமிக்கட்டும். எகிப்தில் மிகுதியாக விளையும் 7 வருடங்களில் விளைச்சலில் 1/5 பங்கை சேகரிக்க அரசர் தேசத்தில் ஆணையாளர்களை நியமிக்கட்டும். வரப்போகும் இந்த செழிப்பான வருடங்களின் எல்லா உணவு தானியங்களையும் அவர்கள் சேகரித்து அரசரின் அதிகாரத்தின்படி உணவுக்காக எல்லா நகரங்களிலும் சேமித்து வைக்க வேண்டும். எகிப்தில் வரப்போகும் 7 வருட பஞ்சகாலத்தின் போது தேசம் பஞ்சத்தால் நாசமாகாதபடிக்கு இந்த தானியங்கள் நாட்டிற்கு பயனளிக்கும்படி சேமித்து வைக்கப்பட வேண்டும்
என்றார்.
இந்த திட்டம் அரசருக்கும் அவருடைய எல்லா அதிகாரிகளுக்கும் சரியானதாக தோன்றியது. எனவே அரசர் அவர்களிடம்
கடவுளின் ஆவியால் நிறைக்கப்பட்ட இவரைப் போன்ற ஒருவரை நாம் கண்டுபிடிக்க முடியுமா?
என்று கேட்டார். அப்போது அரசர் யோசேப்பை நோக்கி
கடவுள் இதையெல்லாம் உனக்குத் தெரியப்படுத்தியதால் உன்னைப் போன்ற பகுத்தறிவும் ஞானமும் உள்ளவர் வேறு யாரும் இருக்க முடியாது. நீ என் அரண்மனைக்கு பொறுப்பாளனாக இரு. என் மக்கள் அனைவரும் உன் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். சிம்மாசனத்தை பொறுத்த மட்டில் நான் உன்னை விட பெரியவனாக இருப்பேன்.
என்று சொன்னார். எனவே அரசர் யோசேப்பை நோக்கி
இதன் மூலம் எகிப்து தேசம் முழுவதற்கும் உன்னை பொறுப்பாளராக நியமிக்கிறேன்.
என்று அரசர் தன் விரலில் இருந்த முத்திரை மோதிரத்தை கழற்றி யோசேப்பின் விரலில் அணிவித்தார். மெல்லிய துணியாலான ஆடைகளை அவருக்கு உடுத்தி அவருடைய கழுத்தில் ஒரு தங்கச் சங்கிலியை அணிவித்தார். அவர் அவரை தனக்கு அடுத்த இரண்டாவது தளபதியாக தேரில் ஏற்றிச் சென்றார். மேலும் மக்கள் அவருக்கு முன்பாக வழிவிடுங்கள் என்று குரல் எழுப்பினர். இவ்விதமாக அவரை எகிப்து தேசம் முழுவதற்கும் பொறுப்பாளராக நியமித்தார். யோசேப்பு எகிப்தின் அரசராகிய பார்வோன் கட்டளையிட்ட பணியில் சேர்ந்தபோது அவருக்கு 30 வயது. யோசேப்பு பார்வோனின் முன்னிலையிலிருந்து புறப்பட்டு எகிப்து முழுவதும் பயணம் செய்தார். செழுமையான 7 ஆண்டு காலத்தில் எகிப்து நாடு முழுவதும் நிலம் ஏராளமான தானியங்களை விளைவித்தது. செழுமையான அந்த 7 ஆண்டுகளில் நிலம் விளைவித்த தானியங்களை யோசேப்பு சேகரித்து நகரங்களில சேமித்து வைத்தார். ஒவ்வொரு நகரத்திலும் அதைச் சுற்றியுள்ள வயல்களில் விளைந்த தானியங்களை அவர் சேமித்து வைத்தார். கடலின் மணலைப் போல ஏராளமான தானியங்களை அவர் சேமித்து வைத்தார். அது அளவுக்கு அதிகமாக இருந்ததால் அவர் அளவுகள் பற்றிய பதிவுகளை வைத்திருப்பதை நிறுத்தினார். ஏனெனில் அது அளவிட முடியாததாக இருந்தது. யோசேப்பு சொன்னபடியே எகிப்தில் செழுமையான 7 வருடங்கள் முடிவுக்கு வந்தது. பஞ்ச காலத்தின் 7 வருடங்கள் ஆரம்பமானது. மற்ற எல்லா நாடுகளிலும் பஞ்சம் ஏற்பட்டது. ஆனால் எகிப்து தேசம் முழுவதும் உணவு தானியங்கள் கிடைத்தது. எகிப்து நாடு முழுவதும் பஞ்சம் ஏற்பட்டபோது மக்கள் உணவுக்காக அரசரிடம் முறையிட்டார்கள். அப்போது அரசர் எகிப்தியர் அனைவரையும் நோக்கி
யோசேப்பிடம் சென்று அவர் உங்களுக்குச் சொல்வதைச் செய்யுங்கள்.
என்று கூறினார்.
தேசம் முழுவதும் பஞ்சம் பரவியபோது யோசேப்பு எல்லா களஞ்சியங்களையும் திறந்து எகிப்தியர்களுக்கு தானியங்களை விற்றார். ஏனென்றால் எகிப்து நாடு முழுவதும் பஞ்சம் கடுமையாக இருந்தது. எல்லா நாடுகளிலும் பஞ்சம் கடுமையாக இருந்ததால் உலக மக்கள் அனைவரும் யோசேப்பிடம் தானியம் வாங்க எகிப்துக்கு வந்தனர். யோசேப்பின் சகோதரர்கள் அவரை அடிமையாக விற்று பல வருடங்கள் ஆகியிருந்ததால் அவர்கள் முதன் முதலில் எகிப்துக்கு வந்தபோது அவரை அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. இருந்தபோதிலும் யோசேப்பு அவர்கள் யார் என்பதை அறிந்து அவர்களை சோதிக்க முடிவு செய்தார். அவர்களை உளவாளிகள் என்று குற்றம் சாட்டி 3 நாட்கள் சிறையில் தள்ளினார். மூன்றாம் நாளில் ஒரு சகோதரர் எகிப்தில் இருக்க வேண்டும் என்று அவர்களிடம் கூறினார். மற்ற சகோதரர்கள் தங்கள் குடும்பங்களுக்கு வேண்டிய தானியங்களுடன் கானானுக்கு திரும்பினர். அவர் சிமியோனை பிணை கைதியாக வைத்திருந்தார். மேலும் அவர்களின் இளைய சகோதரரான பெஞ்சமினை அவர்களுடன் அழைத்து வந்து அவர்கள் நேர்மையானவர்கள் என்று நிரூபிக்கும்படி அறிவுறுத்தினார். சகோதரர்கள் மனம் வருந்தி ஒருவரையொருவர் நோக்கி,
நிச்சயமாக நமது சகோதரர் யோசேப்புக்காக நாம் தண்டிக்கப்படுகிறோம். அவன் தனது உயிருக்காக நம்மிடம் கெஞ்சிய போது அவன் எவ்வளவு வேதனைப்பட்டான் என்பதை பார்த்தபோதும் நாம் அவன் கெஞ்சிய போதும் கேட்கவில்லை. அதனால்தான் இந்த துன்பம் நம்மீது வந்துள்ளது.
அவர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்ததைக் கேட்டு யோசேப்பு அவர்களிடமிருந்து தள்ளி சென்று அழுதார். ஆனால் அவர்தான் யார் என்பதை வெளிப்படுத்தவில்லை. மாறாக அவர்களுடைய சாக்குகளில் தானியங்களை நிரப்பி அவர்களுடைய வெள்ளி பணத்தையும் ரகசியமாக அந்த சாக்குகளுக்குள் போட்டுவிட்டார். அவரது சகோதரர்கள் வெள்ளி பணத்தை கண்டுபிடித்த போது அவர்கள் திருடியதாக குற்றம் சாட்டப்படுவார்கள் என்று பயந்தார்கள். கானானுக்கு திரும்பியதும் நடந்த அனைத்தையும் தங்கள் தந்தை யாக்கோபிடம் சொன்னார்கள். மற்றொரு மகனை இழந்து விடுவோமோ என்ற எண்ணத்தால் யாக்கோபு கலக்கமடைந்தார். மேலும் பெஞ்சமினை எகிப்துக்கு அனுப்ப அனுமதிக்க மறுத்துவிட்டார். ஆனால் பஞ்சம் நீடித்ததால் குடும்பத்தின் உணவு இருப்பு குறைந்துவிட்டது. மேலும் அவர்களுக்கு எகிப்துக்கு செல்வதைத் தவிர வேறு வழியில்லை. யோசேப்பின் சகோதரர்களில் ஒருவரான யூதா பெஞ்சமினின் பாதுகாப்பிற்கு தனிப்பட்ட முறையில் தான் பொறுப்பு எடுத்துக் கொள்வதாக யாக்கோபுக்கு வாக்குறுதி அளித்தார். தயக்கத்துடன் யாக்கோபு ஒப்புக்கொண்டார்.
சகோதரர்கள் பெஞ்சமினுடன் எகிப்துக்கு புறப்பட்டனர். அவர்கள் வந்ததும் யோசேப்பு அவர்களை தன் வீட்டிற்கு அழைத்து விருந்து அளித்தார். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை தங்கள் வயதுக்கு ஏற்ப அவர்களை அமர வைத்ததை பார்த்து சகோதரர்கள் ஆச்சரியமடைந்தனர். எகிப்திய ஆட்சியாளருக்கு அவர்களை பற்றி எப்படி தெரியும் என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டனர். உணவுக்குப் பிறகு யோசேப்பு தனது பணியாளரிடம் அவர்கள் எடுத்துச் செல்லக்கூடிய தானியங்களை அவர்கள் சாக்குகளில் நிரப்பவும் ஒவ்வொருவரின் வெள்ளிப் பணத்தையும் அவரவர் சாக்கின் வாய்ப்பகுதியில் போடவும் அறிவுறுத்தினார். பெஞ்சமினின் சாக்கில் தனது சொந்த வெள்ளிக்கோப்பையை வைத்து கட்டும்படி பணியாளருக்கு கட்டளையிட்டார். விடியற் காலையில் சகோதரர்கள் கானானுக்கு புறப்பட்டனர். ஆனால் அவர்கள் வெகு தூரம் செல்வதற்கு முன்பு யோசேப்பின் பணியாளர் அவர்களை பிடித்தான்.
நீங்கள் ஏன் நன்மைக்கு பதில் தீமை செய்தீர்கள்?
என்று கேட்டான்.
எனது தலைவரின் கருணைக்கு நீங்கள் இப்படி ஏன் பதில் செலுத்துகிறீர்கள்? அவர் குடிக்க மற்றும் சகுனம் பார்க்க பயன்படுத்தும் கோப்பையை காணவில்லை.
என்றான். யோசேப்பின் சகோதரர்கள் அதிர்ச்சியடைந்து
நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை. உங்கள் பணியாளர்களாகிய எங்களில் யாரிடமாவது அந்த வெள்ளிக் கோப்பை இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அவர் கொல்லப்பட வேண்டியவர். எங்களில் மீதியுள்ளவர்கள் என் தலைவரின் அடிமைகளாக மாறுவோம்.
என்று பதில் கூறினார்கள். ஆனால் பணிப்பெண் அவர்களின் சாக்குகளை சோதித்தபோது பெஞ்சமினின் சாக்கில் கோப்பை கண்டுபிடிக்கப்பட்டது. சகோதரர்கள் அனைவரும் மன வருத்தமடைந்து தங்கள் ஆடைகளை கிழித்துக் கொண்டு நகருக்கு திரும்பி வந்தனர். அவர்கள் யோசேப்பின் முன் விழுந்து அவரது இரக்கத்திற்காக மன்றாடினர். குறிப்பாக யூதா பெஞ்சமினுக்கு பதிலாக தான் அடிமையாக இருக்க முன்வந்தார். மேலும்,
எங்கள் இளைய சகோதரன் இல்லாமல் நான் என் தந்தையிடம் எப்படி திரும்பிச் செல்வேன்? இல்லை, என் தந்தைக்கு வரப்போகும் துன்பத்தை நான் பார்க்க அனுமதிக்காதீர்கள்.
என்றார். இதை கேட்ட யோசேப்பால் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர் தனது சகோதரர்களைத் தவிர அனைவரையும் அறையை விட்டு வெளியேறும்படி கட்டளையிட்டார். பின்னர் அவர்தான் யார் என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார்.
நான் யோசேப்பு. என் தந்தை இன்னும் உயிருடன் இருக்கிறாரா?
என்று கேட்டார். அவரது சகோதரர்கள் பேச முடியாமல் திகைத்தனர்.
என் அருகில் வாருங்கள்.
என்று அவர்களை யோசேப்பு அழைத்தார்.
அவர்கள் அவ்வாறு செய்தபின் அவர் தொடர்ந்து,
நீங்கள் எகிப்து நாட்டினரிடம் விற்ற உங்கள் சகோதரன் யோசேப்பு நான்தான். இப்போது என்னை இங்கே விற்றதற்காக வருத்தப்படவோ உங்கள் மீது கோபமடையவோ வேண்டாம். ஏனென்றால் மக்கள் அனைவரையும் காப்பாற்றவே கடவுள் என்னை உங்களுக்கு முன்னால் இங்கு அனுப்பினார். 2 வருடங்களாக தேசத்தில் பஞ்சம் நிலவுகிறது. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு உழவு மற்றும் அறுவடை இருக்காது. ஆனால் பூமியில் எஞ்சியிருக்கும் மக்கள் அனைவரையும் காப்பாற்றவும், ஒரு பெரிய அற்புதமான காரியத்தின் மூலம் உங்கள் அனைவரின் உயிரை காப்பாற்றவும் கடவுள் என்னை உங்களுக்கு முன் அனுப்பினார்.
என்றார். சகோதரர்கள் கானானுக்கு திரும்பி இந்த அதிசயமான செய்தியை யாக்கோபிடம் சொன்னார்கள்.
யோசேப்பு இன்னும் உயிருடன் இருக்கிறான். உண்மையில் அவன் எகிப்து முழுவதற்கும் ஆட்சியாளராக இருக்கிறான்.
என்றார்கள். யாக்கோபு மலைத்துப் போனார். அவரால் நம்ப முடியவில்லை. ஆனால் அவரை எகிப்துக்கு அழைத்துச் செல்ல யோசேப்பு அனுப்பிய வாகனங்களை பார்த்தபோது அவர் புத்துயிர் பெற்றார். மேலும் அவர்,
நான் உறுதியாக நம்புகிறேன், என் மகன் யோசேப்பு இன்னும் உயிருடன் இருக்கிறான். நான் இறப்பதற்கு முன் அவனை போய் பார்ப்பேன்.
என்றார். யாக்கோபு மற்றும் அவரது குடும்பத்தினர் அனைவரும் எகிப்துக்கு புறப்பட்டனர். கடவுள் யாக்கோபிடம் இரவில் ஒரு தரிசனத்தில்,
யாக்கோபே, யாக்கோபே, நான் கடவுள், உன் தந்தையின் கடவுள். எகிப்துக்கு போக பயப்படாதே. அங்கே உன்னை பெரிய இனமாக்குவேன். நான் உன்னோடு எகிப்துக்கு வருவேன். உன்னை நிச்சயமாக திரும்ப கொண்டு வருவேன். யோசேப்பு தன் கையாலே உன் கண்களை மூடுவான்.
என்று கூறினார். யாக்கோபு எகிப்துக்கு வந்தபோது யோசேப்பு அவரை சந்திக்க கோசேனுக்குச் சென்றார். யோசேப்பு அவர் முன் வந்ததும் அவர் தனது தந்தையை தன் கைகளால் கட்டிக்கொண்டு நீண்ட நேரம் அழுதார். யாக்கோபு யோசேப்பிடம்,
இப்போது நான் சாகத் தயாராக இருக்கிறேன். ஏனென்றால் நீ இன்னும் உயிருடன் இருப்பதை நானே கண்டேன்.
என்றார். யோசேப்பு தனது தந்தையையும் சகோதரர்களையும் எகிப்தின் மிகச்சிறந்த பகுதியான கோச்சேன் பகுதியில் குடியமர்த்தினார். அங்கு அவர்கள் செழித்து எண்ணிக்கையில் வளர்ந்தனர். யாக்கோபு மேலும் 17 ஆண்டுகள் எகிப்தில் வாழ்ந்தார். அவர் இறப்பதற்கு முன் அவர் தனது ஒவ்வொரு மகனையும் ஆசீர்வதித்தார். யோசேப்பின் 2 மகன்களான எப்ராயீம் மற்றும் மனாசே ஆகியோருக்கும் ஒரு சிறப்பான ஆசீர்வாதத்தை வழங்கினார். யாக்கோபு இறந்த பிறகு கானான் தேசத்திலுள்ள மக்பேலா குகையில் அவரது மூதாதையர்களுடன் அடக்கம் செய்யப்பட்டார். அவருடைய மரணத்திற்குப் பிறகு யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்புக்குச் செய்த தவறுகளுக்கு அவர் பழிவாங்குவார் என்று பயந்தார்கள்.
அவர்கள் அவரிடம் வந்து பணிந்து அவருக்கு அடிமைகளாக தங்களை ஒப்புக் கொடுத்தார்கள். ஆனால் யோசேப்பு அவர்களை சமாதானப்படுத்தி,
பயப்படாதீர்கள். நான் கடவுளுக்கு சமமானவனா? நீங்கள் எனக்கு தீங்கு விளைவிக்க நினைத்தீர்கள். ஆனால் கடவுள் பல உயிர்களை காப்பாற்றுவதற்காக இப்போது செய்து கொண்டிருப்பதை சாதிக்க விரும்பினார். எனவே பயப்பட வேண்டாம். உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் நான் உணவளித்து பாதுகாப்பேன்
என்றார். யோசேப்பு 110 வயது வரை வாழ்ந்தார். எப்ராயிமின் பிள்ளைகளின் மூன்றாம் தலைமுறையினரையும் மனாசேயின் மகன் மாகீரின் பிள்ளைகளையும் அவர் கண்டு மகிழ்ந்தார். அவர்கள் பிறந்தபோது யோசேப்பின் பாதங்களில் அவரது ஆசீர்வாதத்திற்காக அவர்கள் வைக்கப்பட்டனர். இறப்பதற்கு முன் யோசேப்பு தன் சகோதரர்களிடம்,
நான் இறக்கப் போகிறேன். ஆனால் கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவார். இந்த தேசத்திலிருந்து ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் யாக்கோபுக்கு வாக்குறுதி அளித்த தேசத்திற்கு உங்களை அழைத்துச் செல்வார்.
யோசேப்பு இஸ்ரவேலர்களை உறுதிமொழி அளிக்க வைத்தார்
கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவார். பின்னர் நீங்கள் என் எலும்புகளை இந்த இடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும்.
என்று சத்தியம் செய்ய வைத்தார். எனவே யோசேப்பு 110 வயதில் இறந்தார். அவர்கள் அவரது உடலை பதப்படுத்திய பிறகு எகிப்தில் ஒரு சவப்பெட்டியில் வைத்தார்கள். எனவே யோசேப்பின் வரலாறு விசுவாசம், மன்னித்தல் மற்றும் கடவுளின் வாக்குறுதிகள் நிறைவேறுதல் ஆகியவற்றின் பாரம்பரியத்துடன் முடிவடைகிறது. இது தலைமுறை தலைமுறையாக நினைவில் வைக்கப்படும் மற்றும் சொல்லப்படும் ஒரு வரலாறு. அதை கேட்கும் அனைவரையும் கடவுளின் பாதுகாப்பு மற்றும் திட்டத்தில் நம்பிக்கை வைக்க தூண்டுகிறது. யோசேப்பின் வாழ்க்கை பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. பைபிளில் இருந்து ஊக்கமளிக்கும் வரலாற்று கதைகளை இன்னும் அதிகம் காண லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.